வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் திருக்கழிப்பாலை. திருநாவுக்கரச பெருமானே போற்றி. திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருக்கழிப்பாலை பெருமானை ஆறா அன்புடன் முதல் திருப்பதிகம் பாடிய நாவுக்கரைய பெருமான் எவற்றையெல்லாம் வைத்தார் என்று திருப்பதிகத்தில் நிரற்படுத்துகிறார். திருமுறையில் 4ல் 30, பெரிய புராணத்தில் 173. திருச்சிற்றம்பலம். நங்கையை பாகம் வைத்தார், நாணத்தை நவில வைத்தார், அங்கையில் அனலும் வைத்தார், ஆனையின் உரிவை வைத்தார், தங்கையில் யாழும் வைத்தார், தாமரை மலரும் வைத்தார், கங்கையை சடையுள் வைத்தார், கழிப்பாலை சேர்ப்பனாரே. பொருள் பார்க்கலாம். பெருமான் உமையை பாகமாக கொண்டவர், மெய்யறிவு வினையை அருளிச் செய்பவர், அழகிய கையில் தீயினை கொண்டவர், யானையின் தோலை போர்த்தியவர், கரத்தினே யாழினை கொண்டவர், தாமரை மலரையும் கொண்டவர், சடையில் கங்கையை கொண்டவர். இவரே திருக்கழிப்பாலையில் எழுந்தருளிருப்பவர். விண்ணினை விரும்ப வைத்தார், வேள்வியை வேக்க வைத்தார், பன்னினை பாட வைத்தார், பத்தர்கள் பயில வைத்தார், மண்ணினை தாவ நீண்ட மாலினுக்கு அருளும் வைத்தார், கண்ணினை நெற்றி வைத்தார், கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் மிக உயர்ந்ததாகிய வீட்டழகினை அனைவரும் விரும்புமாறு செய்தார். வேள்வி மூலம் அனைத்து பேறுகளையும் தோற்றுவித்து அதனை அனைவரும் விரும்பி போற்றும் தன்மையில் செய்தவர். அடியவர்களை பண்ணின் இசை கொண்டு பாடி மகிழுமாறு அருள் பாலிப்பவர். பக்தர்கள் நல்லினை கொள்ளும் நிலையில் பயிற்சிவிப்பவர். திருமால் நீண்டு நெடுந்துயர்ந்து உலகினை தம் திருவடியால் அளக்க அருளும் வைத்தவர். தீக்கண்ணை தம் நெற்றியில் கொண்டவர். இவரே திருக்கழிப்பாலை இறைவனாவார். வாமனை வணங்க வைத்தார், வாயினை வாழ்த்த வைத்தார், சோமனை சடைமேல் வைத்தார், சோதியுள் சோதி வைத்தார், ஆமனை ஆட வைத்தார், அன்பெனும் பாசம் வைத்தார், காமனை காய்ந்த கண்ணனார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. சிவபெருமான் வாமனனாக வடிமெடுத்து திருமாலை தம்மை வணங்குமாறு வைத்தார். வாயால் நன்கு வாழ்த்த வைத்தார். சந்திரனை தன் சடை மீது கொண்டவர், சோதியுள் சோதி வைத்தவர். ஆவின் மூலம் வரும் பஞ்ச கவ்வியத்தால் ஆட்டம் பெறுவதில் விருப்பம் கொள்பவர். அன்பெனும் பிடியுள் அகப்படும் பாசம் கொண்டவர். காமனை காய்த்தவர். இவரே திருக்கழிப்பாலை இறைவனாவார்.
அரியன அங்கம் வேதம் அந்தணர்க்கு அருளும் வைத்தார். பெரிய புராணங்கள் மூன்றும் பேரருள் உண்ண வைத்தார். பரிய தீவண்ணராகி பவளம் போல் நிறத்தை வைத்தார். கரியதொரு கண்டம் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. சிவபெருமான் அரியவனாக உள்ள நான்மறைகளையும் அதன் உட்பிரிவுகளான 6 அங்கங்களையும் அந்தணர்கள் எளிதில் ஓதுமாறு அருள் புரிந்தவர். முப்புறத்தை எரியுண வைத்தவர். தீவண்ணராகி பவள வர்ணத்தில் நிகர் அழகாய் விளங்குபவர் திருநீலகண்டர். இவரே கழிப்பாலையில் வீற்றிருக்கும் இறைவராவார். கூரிருள் கிழிய நின்ற கொடுமழு கையில் வைத்தார். பேருருள் கழிய மல்கு பிறைப்புனல் சடையில் வைத்தார். ஆறிருள் அண்டம் வைத்தார். அறுவகை சமயம் வைத்தார். காரிருள் கண்டம் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் அடர்ந்த இருளையும் மறையச் செய்து ஒளிப்பிழம்பாய் மாற்றவல்ல மழுப்படையை கையில் கொண்டவர். இருளை நீக்குவதற்கே பிறைச்சந்திரனை சடையில் வைத்தார். கங்கையையும் சடையில் கொண்டார். மாயையால் சூழப்பட்ட அண்டங்களை தோற்றுவித்ததோடு அறுவகை சமயங்களையும் தோற்றுவித்தார். இருளனை கரிய நஞ்சினை கண்டத்தில் கொண்டு நீலகண்டராய் விளங்குபவர். இவரே கழிப்பாலை இறைவனாவார். உள்தங்கு சிந்தை வைத்தார். உள்குவருக்கு உள்ளம் வைத்தார். விண்தங்கு வேள்வி வைத்தார். வெந்துயர் தீர வைத்தார். நல்தங்கு நடமும் வைத்தார். நாணமும் நாவில் வைத்தார். கட்டங்கம் தோள்மேல் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் உள்ளத்தில் பொருந்தும் சிந்தையை தந்தார். இடைவிடாது நினைக்கும் உள்ளத்தையும் தந்தார். விண் சென்று தங்குதற்குரிய வேள்வியை தந்தார். கொடுந்துயர் தீரச் செய்தார். நள்ளிருள் நடமும் கொண்டார். நாணத்தை நாவில் வைத்து நல்லவற்றை பேசச் செய்தார். மழுவினை தோளில் கொண்டார். இவரே கழிப்பாலை உறையும் ஈசனாவார். ஊனப்பேர் ஒழிய வைத்தார். ஓதியே உணர வைத்தார். நாணப்பேர் நவில வைத்தார். நாணமும் நடுவும் வைத்தார். வானப்பேர் ஆறு வைத்தார். வைகுந்தற்கு ஆழி வைத்தார். காணப்பேர் காதல் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் உயிரோடு கூடிய உடல் வைக்க பெயர் பெற்ற மறக்க செய்து பற்றற்று வாழும் தன்மையை அருளினார். திருவைந்தினை பல்காலும் ஓத வைத்தார். மெய்யறிவினை அறிய வைத்தார். நாணமும் நடுவும் வைத்தார். கங்கையாற்றை சடையில் கொண்டார். திருமாலுக்கும் ஆழிப்படையை அருளினார். கானப்பேர் காளையார் கோயில் என்னும் தலத்தில் ஆசை கொண்டு தங்கினார். இவரே கழிப்பாலை மேவும் ஈசனாவார்.
ஓதுவித்தல் ஓதுவித்தல் கேட்டல் கேட்பித்தல் நினைத்தல் தெளித்தல் நிற்றல் இந்த ஞான பூசை ஏழினுக்கும் ஓதலே தொடக்கம். அதுபட அப்பரடிகள் முதற்கண் ஓதியே உணர வைத்தார் என்றார். கொங்கினும் அரும்பு வைத்தார், கூற்றங்கள் கெடுக்க வைத்தார், சங்கினில் முத்தம் வைத்தார், சாம்பரும் பூச வைத்தார், அங்கமும் வேதமும் வைத்தார், ஆழமும் உண்டு வைத்தார், கங்கலும் பகலும் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் மலர்களில் மகரந்தங்களை மனம் கமழுமாறு செய்தவர். உடல் மடிதல் என்று காப்பவர். சங்கினில் முத்து வைத்தார், திருநீரையும் பூச வைத்தார், வேதங்களையும் அதன் அங்கங்களையும் ஓதி உய்ய வழிவகுத்தார். ஆலகால நஞ்சினை உண்டார். இரவும் பகலும் மாறி மாறி முறை பிறழாமல் வர வழி கண்டார். இவரே கழிப்பாலை மேவும் இறைவனாவார். சதுர்முகன் தானும் மாலும் தம்மிலே இகலக் கண்டு எதிர்முகமின்றி நின்ற எரியுரு அதனை வைத்தார். பிதிர்முகன் காலன் அன்றனை கால்தனில் பிதிர வைத்தார். கதிர்முகம் சடையில் வைத்தார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. இறைவன் நான்முகனும் திருமாலும் தம்மிருளும் மாறுபட்டு அவர்களுக்கு தோன்றாதவாறு எரியுருவாக ஓங்கி உயர நின்று விழித்து சினத்தை காட்டி காலனை தன் காலால் உதைத்தவர். பிறையை சடையில் வைத்தவர். இவரே கழிப்பாலையும் மேவும் ஈசனாவார். பருமாமுனி பவளமுத்தும் மாலினால் அணங்கை அஞ்ச மதிலிலங்கைக்கு மன்னன் வேலினால் வெகுண்டெடுக்க காண்டலும் வேதனாவன் நூலினால் நோக்கி நக்கு நொடிப்பதோர் அளவு வீழ காலினால் ஊன்றியிட்டார் கழிப்பாலை சேர்ப்பனாரே. மிக்க விருப்பமுடைய உமையம்மை அஞ்சுமாறு ராவணன் கைலை மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட போது முப்பொறி நூலும் அலைந்த திருமார்பினர் மறையோதும் நாவினை உடையருமாகிய பெருமான் நொடிப்பொழுதில் அவ்வரக்கன் மலையின் கீழ் அடருமாறு தன் திருவடி பெருவிரல் ஒன்றினை ஊன்றியவரே கழிப்பாலை ஈசனாவார். திருச்சிற்றம்பலம்.